இப்போ எதுக்கு வந்திருக்கோன்னா, மலையனூர் கோயிலை ஃபுல்லாக தரிசிக்கணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கும்பலில் போயிட்டு அவதிப்படாமல் இந்த மாதிரி யாரும் இல்லாத டைமில் மலையனூர் கோயில் போனீங்கன்னா எல்லாத்தையும் தரிசிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாகவே மலையனூர் கோவிலை ஃபுல்லாக தரிசிக்கிற மாதிரி நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு சில மெயினான அந்த உள்ள அங்காளம்மாவெல்லாம் வந்து எடுக்க முடியல. எடுக்கிற இடத்துல கேமரா ஒர்க் ஆகல. ஒரு சில இடத்துல ஒர்க் ஆகல, ஒரு சில இடத்துல ஒர்க் ஆச்சு. ஒர்க்கான இடத்துலலாம் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிற இடத்துலாம் காமிச்சிருக்கேன். லைவாகவே வாட்ச் பண்ணுங்கள். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவில் வந்து லைவாகவே எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் என்னோடய வாய்ஸ் மட்டும் என் பண்ணிக்கிறேன், மீதி எல்லாத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு குளத்தை பார்க்க போகிறோம். அந்த குளம் வந்து அம்மாவுடைய காலடி பட்டதுனால உருவான குளம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ப முடியல. இந்த இடம் வந்து அம்மாவுடைய காலடி பட்டு உருவான குளம்ன்றாங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா நம்மளோட வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்காண்ட தான் நம்ம பெரிய அம்மா படுத்து கிடக்குறாங்க, அதையும் வீடியோவில் காட்டியிருப்பேன். நான் வந்து முன்னாடியும் ஃபேஸ் ரிவீலும் பண்ணி ஃபேஸ்லேயே எல்லாமே வந்து நம்ம குளத்தை தெப்ப குளத்தை காட்டியிருப்பேன். அவர் எங்கள் மாமா, எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர். கல்யாணம் மேரேஜ் நடந்ததுக்கப்புறம் தான் இப்போ இந்த வீடியோவே நான் போஸ்ட் பண்ணுறேன். கல்யாணத்தில் வந்து சின்னதாக பிரச்சனை, நிச்சயதார்த்தம் நடந்து சின்னதாக பிரச்சனை இருந்ததுனால அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக அங்காளம்மா கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த பிரச்சனையும் வந்து முற்றிலுமாக முடிஞ்சு எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் நல்ல மாதிரியாக கல்யாணம் நடந்தது. இப்போ வந்து ஒரு சில இடத்துல வந்து நான் வந்து சாமியை வந்து வீடியோ எடுக்கும்பொழுது அந்த வீடியோவில் வந்து அந்த சாமி வந்து கவர் ஆகுறதோ இல்லையோ, ஆனால் என் செல்லு வந்து அந்த இடத்துல போய் ஆஃப் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மாதிரியாக அந்த இடத்துல வீடியோ எடுக்கும்போது மட்டும் ஒரு நல்ல மனசோடு தான் போய் வீடியோ எடுத்தேன். ஆனாலும் அந்த சாமியை பார்க்கும்போது மட்டும் செல்லு வந்து ஆஃப் ஆகிடுது. அந்த சீன்லாம் வந்து ஒரு சில இடத்துல நான் காட்டியிருப்பேன். இப்போ அந்தாண்ட வந்து ஒரு சாமியை பார்க்க போயிருப்போம். அந்த சாமியை பார்க்க போன இடத்துல இப்போ அந்த 3 பசங்க போகிறாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து நாங்கள் போகும்பொழுது ஃபுல்லாக வந்து அந்த இடத்துல செல்லு வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் வந்து லைவாக தான் வாட்ச் பண்ண போகிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay bye. இப்போதான் வருது. இல்லை கௌரி, இப்போதான் கௌரி வருது. உண்மையாலுமே 2 டைமும் அப்படி நின்றுச்சு தெரியுமா? அது இது இல்லாத கடவுளை தான் இருக்கிறான். ஓ நல்லா பவரோட தான் இருக்குது கடவுள். இந்த மாதிரி என் செல்லில் நடந்ததே இல்லை.
கிளியராக தானே இருக்கு. என் செல்லு டக்குன்னு நிற்குதுங்கம்மா. எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இந்த இடம் நான் எடுக்க முடியல, அந்த கடைலாம் போட்டு அந்த ஓரத்தில் தான் வந்தோம்.
அப்படியா?
காலையில் 5 3 மணிக்கு வந்து உட்காந்தா இப்போ கடையில் இருக்கா? இல்லை, அவுத்துட்டே தான் இருந்தோம். அவுத்துட்டு தான் உட்காந்து கிடந்தோம். அதில் அப்படி வந்துச்சு. சரி சொல்லிட்டு போலாம் வா.
கையோட எடுத்துட்டு போங்க. அம்மா வீட்டாக இருக்க தூக்கிட்டு போங்க.
சும்மா தானே நிக்கிறேன். அது ஒரு பையன் வாங்க.
ஏன் என் கை சரியில்லை இது.
சாமி எப்படி கும்பிடுவோம்?
கீழே வச்சுட்டு கும்பிட மாட்டீங்களா? எப்படிலாம் வர வேண்டியதாக இருக்குது குண்டமா ஆமாம் கோயிலுக்கு.
அந்த பக்கம் இருக்கான் வழி சாமி பார்த்தேன்.
சாமி பார்க்கா
இங்கே தான் இருக்கு எல்லாமே. இந்த பக்கமும் இருக்கு. நம்ம அப்படியே வந்து வாங்கிருக்கோம். அங்கேயே வாங்கி
தேங்காய்லாம் விற்கிறாங்க. இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்காளம்மாவுடைய பார்க்கக்கூடிய நுழைவு வாயில். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஆளுக்கு வந்து 50 ரூபா கொடுத்துட்டு நம்ம என்ட்ரன்ஸ் இது கோவில் உள்ள நுழைய விட்றாங்க. உள்ளே நுழைய விட்டுட்டு இந்த இடத்துல நான் வந்து ஒரு முக்கியமான சம்பவத்தை சொல்ல விருப்பப்படுறேன். அங்காளம்மாவை வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து எடுக்கவே முடியல. இது வந்து அங்காளம்மாவை பார்த்து முடிச்சுட்டு வந்து எடுத்த வீடியோ. உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்திருந்தோம். ஆனால் அங்காளம்மாவை பார்க்கவே முடியல கைஸ். உள்ளே போயிட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் பெரிய அம்மாவை நான் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்தில், அவங்கள வந்து பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். அவங்களையுமே பார்க்க முடியல. நான் அவங்களுக்கே பக்கத்தில் வந்து திருநங்கை அக்காலாம் இருந்தாங்க. அவங்களுக்கு தெரியாமல் நான் அந்த வீடியோவை எடுத்தேன். நம்ம இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து எடுத்த வீடியோவுக்கு மறக்காமல் நல்ல வியூஸ் போகிற மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, bye. சொன்னேன் நான் அப்பவே.
ஏற வேண்டியதான் நம்ம பாட்டுக்கு. நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, அங்காளம்மாவை பார்க்கவே முடியலன்னு. இது அந்த இடம் தான் காய்ஸ். இது வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு அங்காண்ட அங்காளம்மாவை பார்த்துட்டே போயிட்டேன். ஆனால் அங்காளம்மா கிட்ட மட்டும் அந்த வீடியோ வந்து ஒர்க்காகவே ஆகலை. நான் நின்ன இடத்துலயே அந்த வீடியோ நின்றுருக்கு போல், எனக்கு தெரியல. அது தெரியாமலே எவ்வளோ நாழி நான் வீடியோ வந்து எடுத்துக்கிட்டே இருந்தேன். அங்காளம்மா நம்ம எப்படியோ அங்காளம்மாவை எடுத்துட்டோம்டா. ஆனால் வந்து அந்த அங்காளம்மாவை வந்து நம்ம அந்த இடத்துல தரிசிக்கும் போது அதை விட ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இருக்காது காய்ஸ். அந்த இதை நான் வந்து ரியலாகவே அனுபவிச்சிருக்கேன். இந்த இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Okay, bye.